நேற்றைய முன்தினம் அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, எந்த ஷாவாக இருந்தாலும் சரின்னு எங்கள் திருத்தணியில் பேசினாரா முதலமைச்சர்? பொய்யும் புனைச்சுருட்டும் பேசுகின்ற ஒரு முதலமைச்சர். அதாவது தமிழகத்தின் துரதிருஷ்டம், உண்மை பேசுகிற நபர் இங்கே சீஃப் மினிஸ்டராக இல்லை, பொய்யும் புரட்டும். ஆமாம், நீட்டை பற்றி பேசுகிறீங்களே, அமித்ஷாஜி என்ன பண்ணுவார்? நீட்டை கொண்டு வந்த குற்றவாளி யார்? அப்போ நீட்டு தப்புன்னா அது செஞ்சது குற்றம். அந்த குற்றவாளி யார்? திமுக. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்தில் நீட்டு மசோதாவை பாராளுமன்றத்தில் முன்மொழிந்து பேசியது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த காந்தி செல்வன். அதுக்கப்புறம் முதல் நீட் எக்ஸாமினேஷன் நடந்தது எப்போ? ரெண்டாயிரத்தி பதிமூணு. சோனியா காந்தி அவர்களும் கருணாநிதி அவர்களும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியை நடத்தினப்ப. வெக்கமா இல்லை? நான் கேட்குறேன், இப்போ பொய்யும் புழுகும் டெய்லி பேசின்னு இருக்கிறவர் ஒருத்தர் முதலமைச்சரா? உங்களை எப்படி மக்கள் நம்புறது? உங்களை விட பொய்யன் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினை விட பெரிய பொய்யன் யாராவது உண்டா? நீட்டை பற்றி பேசுறீங்க, you brought it. சரி, அதுக்கப்புறம் அது இப்போ செயல்பாட்டில் எதன் காரணமாக இருக்குது? உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக. அப்போது இதில் மத்திய அரசு பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அதில் ஏதாவது எக்ஸம்ஷன் வேணும், ரிலீஃப் வேணும்னு நினச்சா நியாயமான நேர்மையான வழி review petition in the court. அதுக்கான ஞானம் வேணுமே, சட்டம் என்னன்னு தெரியணுமே. துண்டு சீட்டு வச்சுட்டு பேசக்கூடிய நபர் என்ன பேசுறீங்க நீங்கள்? உள்துறை அமைச்சரை பற்றி அவ்வளோ சல்லிசா போச்சா?